ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. கலத்தில்வார்த்து வைத்தநீர் கடுத்ததீ முடக்கினால் கலத்திலே கரந்ததோ கடுத்ததீ குடித்ததோ நிலத்திலே கரந்ததோ நீள்விசும்பு கொண்டதோ மனத்தின் மாயை நீக்கியே மனத்துளே கரந்ததோ. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வாயிலே குடித்த நீரை எச்சிலென்று சொல்லுறீர் வாயிலே குதப்பு வேதமெனப்படக் கடவதோ வாயில் எச்சி போகவென்று நீர்தனை குடிப்பீர்கள் வாயில் எச்சில் போன வண்ணம் வந்திருந்து சொல்லுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓதுகின்ற வேதம் எச்சில் உள்ள மந்திரங்கள் எச்சில் மோதகங்கள் ஆனதெச்சில் பூதலங்கள் ஏழும் எச்சில் மாதிறந்த விந்தும் எச்சில் மதியும் எச்சில் ஒளியும் எச்சில் ஏதில் எச்சில் இல்லதில்லை இல்லை இல்லை இல்லையே.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
பிறப்பதற்கு முன்னெலாம் இருக்குமாறதெங்ஙனே பிறந்த மண்ணிறந்து போய் இருக்குமாறதெங்ஙனே குறித்த நீர் செலாவிடில் குறிப்பில்லாத மாந்தரே அறுப்பனே செவி இரண்டும் அஞ்செழுத்து வாழினால்.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சித்தமேது சிந்தையேது சிவனேது சித்தரே சக்தியேது சம்புவேது சாதி போதம் அற்றது முத்தியேது மூலமேது மூலமந்திரங்கள் ஏது வித்திலாத வித்திலே இன்னதென்று இயம்புமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.